வணக்கம்.
ஹலோ. ஓம், நான் கேட்ட 4 டிக்கெட்.
ஓ, மூன்று பேர்ட்ட பாஸ்போர்ட் காப்பி ரெடி. மாண்ட.
ஓகே, அனுப்புகிறேன்.
எத்தனை கிலோ போட்டு தருவாரு?
சீசன் டைம், அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது.
கொழும்புல ஹோட்டல் போடுறோண்டா ஏசி இருக்காமோ? அங்கேயும் வாசிப்பு, இங்கேயும் வாசிப்பு.
வாசிப்பு தான் ஒரு மனுஷனை முழுமையாக்கும். கண்ண தலையடிகளுக்கு சிறந்த நிவாரணம். நோ, ஒன்றும் இல்லை. இங்கே வேறு ஒரு அழைப்பு. மகன் பாஸ்போர்ட்டை நான் மெயிலே அனுப்புகிறேன்னா ஓகே.
ஓமடி சொல்லு, மே கடைசியில போவா. ஓ, அவரும் வாரர். மகனை கூட்டிக் கொண்டு காட்டுறதுதான் எங்கட கனவு. எனக்கும் பெட்டியை கழட்டி போட்டு வரத்தான் ஆசை. இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போடவோ? பிளான் நிறைய இருக்கு, லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன். ஓகே ஆனதும் சொல்றேன்.
எங்கள் சூரியன் ஒளி வீச உன்மணி ஒலிக்கும் வடதுருவ தேசத்தில் நீ எழுந்தருள்வாய் முருகா.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன பழமொழிய எங்கட பிள்ளைகள் விளங்கித்தானே செயல்படுதுகள். தேசம் தாண்டி ஊரை தாண்டி போனாலும் போன இடங்கள்ல முருகா, நோர்வே வாழ் முருகா, சிவசுப்பிரமணியா, நீங்கள் தானே எங்களுக்கு ஆறுதல். வந்துட்டேன் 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 ஐயா, வந்துட்டேன்.
நெஞ்சமெல்லாம் நிறைந்தவனே முருகா, நித்தமுன் கோவிலுக்கு நான் வரவா முருகா. நெஞ்சமெல்லாம் நிறைந்தவனே முருகா, முருகா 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 முருகா.
தினப்பூஜை செய்ய போகிறீங்க.
ஐயா.
தினப்பூஜை அபவப்ரோஷிய கையை கழுவி கொள்ளுங்க. ஸ்ரீகுருப்யோ ஸ்ரீஹரஞ்ச பவித்ரஞ்ச ரோகதோஷ நிவாரண லோகைக வசீகரமுன்யம் பஸ்மம் ரிலோக்கியசாதனம். ஆற்ற பேருக்கு செய்கிறீங்கள்.
உதயன் கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம்.
புனர்புஷ்ய நட்சத்திரே கடகராசுராசுஸ்ய தர்மானஸ்ய உதயன்னாமதேஸ்ய மாவம் கணாத்தியக்ஷாய நமः ஓம் பாலச்சந்திராய நமः ஓம் கஜானனாய நமः ஓம் சூர்பகர்ணகாய நமः ஹேரம்பாய நமः ஸ்கந்தகூர்வஜாய சித்தி மகாகணபதயே நமோ நமः. ஆத்யதீபம் தரிசயாமி. சஸ்தான சகலசுபாகிதமர்த்தியத்தம் தொட்டு கும்பிடணும். மகாதேவ சுப்பிரமணியேஸ்வர பாதாரவிந்தியோ ஜனாங்கிறதே தீபம் தரிசயாமி. சகலாராதனையே ஆட்யதீபம் தரிசயாமி சகலாராதனையே சுப்பிரமணியேஸ்வராய நமோ நமः. பிரசந்தமன்யமஹசாந்தம் பிரதமே அந்யாதான திவ்யாம்சம் பிரதது சுப்பிரமணியேஸ்வராய நம. அனஜ்ஞாம் தேகி மே திவே தீர்க்காயுஷ்மவன் பவ.
அவன் மறுமொழி வரும் வரைக்கும் ஆதல் என்னை தாக்கு பிடிக்க வச்சிடையா. அந்த மண்ணுக்கு உதயன்ற பணி அவசியம், உதயன்ற பணி அவசியம்.
அம்மருட் நகரினிலே வீற்றிருந்தாய் ஐயா, அடியார்கள் துன்பமெல்லாம் நீக்கி வைத்தாய். ரொம்மன் நகருக்கு இடம் பெயர்ந்தாயினி தமிழர்கள் வரலாற்றில் இடம் பிடிப்பாய்.
உதயனை கூப்பிட்டு இருந்தால் வந்திருப்பான். அவனும் பாவம், படிப்பு வேலை படிப்பு வேலை, எத்தனை சுமைகளோட இதுக்கெல்லாம் நானும் இல்லை சுமையா போனேன். அவன் இங்கதான் பிறந்து வளர்ந்தாலும் என்னில வச்சுக்கிற பாசமும் காட்டுற அக்கறையும் முருகா அவனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துட.
தாத்தா, கதவு பூட்டுற இல்லையா?
இல்ல ராசா, அவை அடிக்கடி வந்து போறவே இல்லை. அதுல இருந்து
தாத்தா, யாருன்னு தெரியாம தமிழ்ல கூப்பிடுறீங்க, இங்கேயும் தமிழ் சொல்லி கொடுத்துட்டீங்களோ?
தாய்மொழி தமிழ் இல்லை அப்பன். என்னதான் பிற மொழியை படிச்சு வச்சிருந்தாலும் ஓங்கி ஒலிக்கிறதுங்கிற தமிழ் மொழி தானே.
தாத்தா, எப்படி இருக்கிறீங்க?
நேற்றுதேன் ரத்தம் சோதிச்சவ.
நான் கதைச்சேன் தாத்தா, ஒரு பிரச்சனையும் இல்லையா. வழமை போல ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்குது.
தொண்டை வறண்டபடி இருக்குது, தண்ணி சாகமயம் இருக்குது.
நாளைக்கு உங்களை வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டி கொண்டு போய் தாத்தா. ரத்தம் ஏற்றிட்டு திருப்பி விடுவேன். நானும் அங்கே வாரேன்.
நீ படிக்கிற பிள்ளையடா.
தாத்தா, நான் இருக்கிறேன் உங்களுக்கு. அழ வேணாம், நான் இருக்கிறேன் தாத்தா. தாத்தா, நான் வராத நேரத்திலும் இப்படியே கொஞ்ச தூரம் ஒவ்வொரு நாள் நடங்குவா.
விருப்பந்தான். அப்பத்தான் கொடுத்து வச்சவள் போய் சேர்ந்துட்டாள். நான் இங்க
தாத்தா, நீங்க செய்யற செல்ஃபிஷ். எப்ப பார்த்தாலும் லவ்வரை பற்றி தான் நினைப்பு.
உன் ஒருத்தருக்காக தாண்டா இந்த கட்டை இந்த உயிரை இன்னும் பிடிச்சு வச்சு கொண்டிருக்குது.
தாத்தா, நான் உங்களை எங்கேயும் போக விட மாட்டேன். அப்பதான் கோபிச்சாலும் பரவாயில்லை, நீங்களும் எனக்கு வேணும். எங்கள் அடையாளம் நீங்க தானே.
என் அப்பன், நீ கண் கலங்க கூடாதடா, கண் கலங்க கூடாதடா. உனக்காக நான் இருப்பேன், நான் இருப்பேன்.
அம்மா அப்பா ஏதோ கதை கொண்டு சொன்னவ வீட்டை போட்டு வரேன் தாத்தா.
அது சரியா? மறுமொழி எப்ப வரும்?
அது வந்துடும் தாத்தா, வந்துடும்.
எங்களோட மண்ணுக்கு வைத்தியம் செய்ய வேணும் அப்போ, அதை நீதான் செய்ய வேணும். நஞ்சாக்கி போட்டாங்களே, நஞ்சாக்கி போட்டாங்க.
தாத்தா, நீங்க சொல்ல கதையால தான் நான் இந்த படிப்பை படித்தேன். உங்களை வாழ வச்ச மண்ணுக்கு உங்களோட பேரன் நான் வைத்தியம் செய்வேன்.
என்று செல்லமடா என்ற கனவு பிரார்த்தனையும் அதுதான் ராசா. உன்னை டாக்டருக்கு படி, இன்ஜினியருக்கு படி என்று வீட்டுக்காரர் எவ்வளோ கரைச்சல் படுத்தியும் இந்த கிழவன் ஆசையை, உன் தாத்தான்ற ஆசையை நிறைவேற்று படிச்சா பார், சோதனை எழுதிட்டா பார், அது போதுமடா, அது எனக்கு போதும்.
தாத்தா என்று சொல்றதால நீ கிழவனா? ஸ்டில் யங் my தாத்தா. என் கையில் டிப்ளமா கிடைச்ச பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊருக்கு போறோம்.
அந்த நாளுக்காண்டி தான் தவம் இருக்கிறான்.
சரி தாத்தா, நேரமாச்சு, நான் போட்டு வரேனா?
சுணக்காம போக பெண் வீட்டை. அம்மாவை என்ன அவசரத்துக்கு கூப்பிட்டு நம்ம தெரியாது. நேரத்துக்கு வீட்டை போய் அதையும் கேட்க வேணும், அதை சொல்றபடி நடக்க வேணும்.
சரி தாத்தா.
தம்பி, ஏதாவது குடிக்க வேணுமா?
நோ.
என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்கள்? இங்க வேறடா, கோயில் ஹோட்டல்கள் எவ்வளவு முன்னேற்றம் பாத்திய.
தம்பி, அம்மா ஊரை காட்டுறாவோ, உன்னை ஒருக்கா ஊருக்கு கூட்டி கொண்டு போகிறோம்.
ஊருக்கா?
ஏன்
25 வருஷம் கடற்கரை களியாட்டம் சொந்தக்காரோட போய் கொண்டாடி போட்டு வரையினோம்.
இப்போ அங்கே யாரும் இல்லை தானே உங்களுக்கு அம்மா?
அங்கே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். அவியல் போட்டு வந்து சொல்கிற கதைகளை கேட்க எனக்கு வெக்கமாக இருக்கு.
ஏன்?
பந்தம் வசதியாக இருக்கிறோம், போட்டு வந்தது சுவிஸும் ஜெர்மனும்.
தம்பி சிங்கப்பூருக்கும் போனாங்க.
அது டிரான்சிட், அது டிரான்சிட். இவனுக்கு கூட வேற காட்ட வேண்டாமா?
நீங்கள் ரெண்டு பேரும் போட்டோம் அங்கே ஊருக்கு. நான் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். நான் டிப்ளமா வாங்கிட்டு தாத்தாவோடு தான் ஊருக்கு போவேன்.
நல்ல தாத்தா. எங்கட சொந்த பந்தங்கள் எல்லாம் டாக்டரும் இன்ஜினியரும்.
அம்மா, என்னுடைய படிப்புக்கு என்ன குறை? டாக்டர்ஸும் இன்ஜினியர்ஸும் கட்டுறது கட்டலாம், நோயாளிகளை காப்பாற்றலாம். ஆனால் மண்ணை பாதுகாக்கிற படிப்பு என்னுடைய படிப்பு. நடந்த நாள் இப்போ போரில் உயிர் மட்டும் போயில, நிலமும் அழிஞ்சு போச்சு, விவசாயம் விழுந்துட்டு.
தாத்தா விவசாயி என்றபடியால் உன்னையும் சேர்த்துக்குள்ள விழுத்தி போட்டார்.
விவசாய சேத்துல காலை வச்சா தான் நாங்கள் சோத்துல காய வைக்கலாம்.
விவாதம் செய்யாதே அப்பன், பாஸ்போர்ட்டை தான் 3 பேரும் ஊருக்கு போயிட்டு வருவோம்.
அப்பா, எனக்கு வர விருப்பம் இல்லை. நீங்கள் அங்கே போய் பிஞ்சு மனங்களில் ஏகங்களை விதைச்சிட்டு வருவீங்க.
குளிரிக்க பனைக்க நாங்களே இருந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமா போய் அங்கே இருக்கிறது தப்பா?
தாத்தா எனக்கு எல்லாம் சொல்லிட்டார், வேற தேட வச்சுட்டார். அந்த மண்ணுக்கு நான் விரைக்க மண்ணை சரி செய்கிற மாதிரி தான் நான் வருவேன்.
தாத்தா எங்கட விருப்பங்களை எல்லாம் திருப்பிடிக்க வச்சுட்டார்.
அம்மா, தாத்தா பெரிய ஒரு ஆலமரம், எத்தனை விழுதுகள் மாறி மாறி தாங்க முடியாமல் கடைசியில் முதியோர் இல்லத்தில் போய் தள்ளிட்டீங்களே. பிள்ளைகளை டாக்டர் இன்ஜினியர் ஆக்குறது பெருமை இல்லை, பெத்த விரலை கடைசி வரைக்கும் தாங்கிறது தான் பெருமை.
அவர் சந்தோஷமா தான் அங்கே போயிருக்கிறார்.
எத்தனை கனவுகளோட வந்திருப்பார். நல்ல மனங்களை உள்ளுக்கு அடைச்சி வச்சுட்டு எப்படி உலாத்துறீர்கள்?
தம்பி,
இங்கே அவனை விடும். அவன் ஏதோ இலட்சியம் கனவுண்டு அவன் பாதையில போய்கொண்டிருக்கிறான். அவனை அவன் பாதையிலே விடுவோம்.
அகரன், எங்களோட பிரச்சனை நாங்கள் வாழ்கிற நாட்டில் மேலங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் சில முறையில் நாங்கள் மாற்ற வேண்டும்.
நாங்கள் ஏதோ முன்னெடுத்தாலும் அவங்க ஏதோ சொல்லி கொண்டிருக்கணும்.
விளங்கக்கூடியதாக எடுத்து சொல்ல வேண்டிய எங்களோட கடமை. அவங்க இல்லாம நாங்கள் ஒன்றும் இல்லை.
வேண்டா சிரிக்கிற.
எங்கட பிறப்பு
அவுட்லாம் போகண்டா.
சரி, நீங்களே சொல்லுங்க, நாங்க என்ன மாத்தணும்?
டேய், இங்க சிஸ்டமே சரியில்லை.
எந்த சிஸ்டத்தை? பள்ளிக்கூட சிஸ்டத்தையோ? அடே, இது எங்கேயோ கேட்டு குரல் மாதிரி இருக்கு.
டேய், நான் அதை கொப்பி பண்ணவே இல்லை.
ஐநா நிகழ்வில் நாங்கள் நொஷ்கில் ஒரு நாடகம் போடுவோம்.
அப்ப அவைய ஓரம் கட்டுறதா இருக்காதோ?
அவங்க செய்யட்டும்.
அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வந்த மாதிரி தான்.
இங்க மாவீரர் நாள்ல எத்தனை பேர் உணர்வை பார்க்கிறோம்?
மேடை பிந்தினாலே கைகலப்புக்கு தயாரா நிக்கிறவ ஐநாவில
விடையும் வினாவுமாக நீங்கள் இருக்காமல் அதை பற்றி பேசலாம். எது எது தேவையோ அதற்கான முன்னுரிமை தெரிவினு.
அடுத்த தலைமுறையிடம் பாரம் கொடுக்கிறேன் என்ற தலைவரின் தொலைநோக்கு சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டியது நாங்க.
சரி, நேரமாச்சு, வீட்டை போ. வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பை திறந்து மீண்டும் பேசுவோம்.